அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 29/6/2025 ஆனி மாதத்தின் 15ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 12:59 இருந்து 30/6/2025 ஆனி மாதத்தின் 16ஆம் நாள் திங்கட்கிழமை பிற்பகல் 1:08 வரைக்கும் பஞ்சமி திதி இருக்கு. இந்த ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய இந்த ஆஷாட பஞ்சமியில் நீங்கள் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறை பற்றி ஏற்கனவே நம்ம சேனல்ல பதிவு செய்திருக்கிறேன். இப்போ நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் இந்த ஒரு பொருளை வாராகி தேவியின் பாதத்தில் வைங்க, உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறும். வராத பணம் கூட உங்களை தேடி வரும். நீங்கள் ஏமாந்த பணம் கூட உங்களை தேடி வரும். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. இந்த ஆஷாட பஞ்சமியாக வேள்வியில் குங்குமார்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால், உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்குமார்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் ரூபாய் 770 நீங்கள் கட்டணமாக செலுத்தணும். குங்கும பிரசாதத்தோடு சர்வ சகல வசிய தாயத்து, பூஜிக்கப்பட்ட தாயத்து உங்களுக்கு பிரசாதமாக அனுப்பி வைக்கப்படும். மேலும் விவரங்களுக்கு 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நாரத முனிவர் கடவுள் பக்தியில தனக்கு மேற்பட்டவர் யாருமே இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டாராம். கடவுள் அவருடைய எண்ணத்தை வாட்ச் பண்ணிடுறார். அவருடைய எண்ணம் சரியானதல்ல, இதற்கு ஒரு தகுந்த பதில் கொடுக்கணும் அப்படின்னு கடவுள் நினைக்கிறார். நாரதரை கூப்பிடுறாரு. நாரதரே, பூ உலகில் ஒரு இடத்துல எனக்கு ஒரு பக்தன் இருக்காரு, அவரை போய் நீங்க பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றார். அந்த மனிதன் இருக்கக்கூடிய இடத்தை கேட்டு நாரதரும் அங்க போயிடுறார். ஒரு நாள் முழுக்க அவன் கூடவே இருக்காரு. அவன் என்ன செய்யறாருன்னு கவனிக்கிறாரு. அந்த மனிதன் என்ன பண்றான்னா, காலையில எந்திக்கிறான். அவன் ஒரு குடியானவன். காலையில எந்திக்கிறான். காலையில படுக்கையை விட்டு எழுந்த உடனே ஸ்ரீஹரி அப்படின்னு சொல்றான். திருப்பி கலப்பையை எடுத்துட்டு வயலுக்கு கிளம்புறான். அவன் வயல்ல அவனுக்கு இருக்கக்கூடிய வேலைகள்லாம் செய்கிறான். மாடுகளை எடுத்துட்டு போகிறான், மேய்க்கிறான், வீட்டில் கொண்டு வந்து கட்டுறான். இந்த மாதிரி அவனுடைய வேலைகளை பகல் முழுக்க செஞ்சுட்டு இருட்டிய பிறகு வீட்டுக்கு வந்து என்ன பண்ணுறான், கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு நல்லா சாப்பிட்றான். சாப்பிட்டுட்டு நல்லா கதை பேசிட்டு பாயை எடுத்து டக்குன்னு படுத்துட்டு, அப்போ படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு தடவை ஸ்ரீஹரி அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிடுறான். அவன் செய்கிற எல்லாத்தையும் நாரதர் கூடவே இருந்து பார்த்துட்டு வைகுண்டத்துக்கு போறாரு. கடவுள் இருக்கிற இடத்துல போய் உட்கார்றாரு. இறைவா, அந்த பட்டி காட்டான போய் உங்க பக்தன்னு சொன்னீங்களே, அவன் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அவன் வேலையை தான் அவன் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். காலையில் ஏஞ்சோடனே ஒரு தடவை உங்கள் பேரை சொன்னான், நைட்டு ஒரு தடவை உங்கள் பேரை சொன்னான். உங்களை பாடி தொழுகிறானா, இல்லை உங்களுக்கு அர்ச்சனை செஞ்சானா, இல்லை உங்கள் பேரை சொல்லி அவன் தர்மம் செய்கிறானா, இல்லை அடியார்களை போற்றுகிறானா, இல்லை காலையிலேருந்து இரவு வரைக்கும் உங்களையே நினச்சிட்டு இருந்தானா, எதுவுமே இல்லை. அவன் அவன் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்துட்டு இருக்கான், அவனை போய் உங்களுடைய பக்தன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்குறார். சரி, அதெல்லாம் இருக்கட்டும், நான் சொல்கிற ஒரு வேலையை செய்யுங்க அப்படிங்கிறாரு கடவுள்.
சரி சொல்லுங்க, நான் அந்த வேலையை செய்கிறேன்னு சொல்கிறார். ஒரு கிண்ணத்தில் எண்ணெயை கொடுத்து இந்த எண்ணெயை ஒரு இடத்துல கொண்டு போய் வைக்க சொல்கிறார். கீழே சிந்திரக்கூடாது, தழும்பக்கூடாது, பார்த்து பத்திரமா கொண்டு போய் வச்சுட்டு வாங்க அப்படிங்கிறார். உடனே நாரதர் என்ன பண்ணுறாரு, கிணத்துல எண்ணெயை வாங்கிட்டு போகிறாரு. போகும்போது எண்ணெய் கீழே சிந்திரக்கூடாது இல்லையா, மெதுவாக அந்த எண்ணெயவே உற்று நோக்கி கவனிக்கிறார். எங்கே எண்ணெய் தழும்பிடுமோ, இந்த எண்ணெய் கிண்ணத்துலேருந்து வெளியில் சிந்திருமோ அப்படின்னு சொல்லி கடவுள் நம்மளை நம்பி இந்த கிண்ணத்தை கொடுத்துருக்காரு, பத்திரமா கொண்டு போய் அவர் சொன்ன இடத்துல சேர்க்கணும்னு அந்த எண்ணெய் கிண்ணத்தை மெதுவாக கொண்டுட்டு போய் அவர் சொன்ன இடத்துல ஒரு சொட்டு கூட சிந்தாமல் கொண்டு போய் சேர்த்துறார். சேர்த்துட்டு அவர் சொன்ன மாதிரி இந்த இடத்துல வச்சுட்டு திருப்பி வைகுண்டத்துக்கு வந்துடுறார். நீங்கள் சொன்ன மாதிரியே நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறார். நான் சொன்னதை நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்க, ஆனால் இந்த எண்ணெயை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு திருப்பி வர்ற வரைக்கும் நீங்கள் என்னையே நினச்சிட்டு இருந்தீங்களா, என் பேரையே சொல்லிட்டு இருந்தீங்களா, எனக்கு பூஜை பண்ணிக்கிட்டே இருந்தீங்களா, என்னுடைய நாமத்தை வந்து உச்சரித்துட்டே இருந்தீங்களா அப்படின்னு சொல்லி கடவுள் வந்து நாரதர்கிட்ட கேட்குறார். நான் அந்த வேலையில் கவனமாக இருந்தேன், நீங்கள் தான் என் கூடவே இருக்கீங்கல்ல, நீங்கள் என் கூடவே இருக்கீங்க, நீங்கள் என்னை வழி அனுப்பியிருக்கீங்க, ஒரு வேலை கொடுத்துருக்கீங்க, அதை செய்கிறதுக்கு போயிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, இதை போலத்தான் அவனும் ஒரு பக்தன். அந்த பக்தன் அவனுடைய வேலையில முழு ஈடுபாட்டோடு இருக்கிறான். காலையும் இரவும் என்னை நினைத்து ஒரு முறை தொழுதாலும் என்னை நம்பிக்கையோடு தொழுகிறான். என்னை நம்பிக்கையோடு காலையில் அன்னைக்கு எனக்கு பொழுதை கொடுத்த கடவுளுக்கு நன்றின்னு காலையில் எந்திரிச்சு என் பேரை சொன்னான். அன்னைக்கு நைட்டு இந்த பொழுதை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றின்னு என்னை நினைச்சான். அதில் உண்மை இருந்துச்சு, பக்தி இருந்துச்சு. அதனால தான் அவனுடைய நான் வந்து என்னுடைய பக்தன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கடவுள் சொன்னார். இதிலிருந்து நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என்னங்க இவ்வளோ நேரம் ஒரு கதை சொன்னீங்க, நீங்கள் சொன்ன பதிவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி உங்களை நிறைய பேருக்கு உடனடியாக இது தோணும். இந்த கதையை நான் சொல்கிறதுக்கான ஒரே காரணம், சில நொடிகள் நீங்கள் இறை வழிபாடு செய்தாலும் அந்த பக்தி உண்மையானதாக இருக்க வேண்டும், நம்பிக்கையோடு இருக்கணும். எதையுமே நம்பிக்கையோடு செய்யணும். அப்பதான் நீங்கள் நினைச்ச காரியத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இது போன்ற எண்ணற்ற விஷயங்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் வர இருக்கு. இந்த ஆசாட பஞ்சமியில் இப்போ நான் சொன்ன நேரத்தில் நீங்கள் பூஜையில் என்ன பொருள் வைக்கணும், பக்தியோட நம்பிக்கையோட என்ன பொருள் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஜாதிக்காய். ஒரு ஜாதிக்காயை வாங்கி மனதார அம்மை வாராகியை வேண்டிட்டு வாராகி தேவியுடைய பாதத்தில் வச்சிருங்க. இந்த ஆசாட பஞ்சமி முடிந்த பிறகு அந்த ஜாதிக்காய் இடத்தை நீங்கள் நகை போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, நகம், பணம் இதெல்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த இடத்துல பத்திரமா வச்சிருங்க. உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை தொடர்ந்து உருவாகிக்கிட்டே இருக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. ஜாதிக்காய் ரொம்ப அதிகமான விலையெல்லாம் கிடையாது. அதிகபட்சம் ஒரு ஜாதிக்காயோட விலை 20 ரூபாய். சின்னதாக இருந்தால் 10 ரூபா தான் இருக்கும். ஏற்கனவே எங்கள் வீட்டில் இருக்குங்க, உபயோகப்படுத்திக்கலாமான்னா தாராளமாக உபயோகப்படுத்திக்கலாம். இந்த ஜாதிக்காய் வருடக்கணக்கில் உங்கள் வீட்டில் இருந்தாலுமே செல்வம் உங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. மிக மிக எளிமையான இந்த சூட்சம பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க.
அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண் 9344692042 வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வரி மந்திரம் ஓம் கேசவாய நமக, ஓம் கேசவாய நமகன்னு சொல்லி கமெண்டில் டைப் பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி தேடி வரும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.